தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது அஷ்டமாதிபதி சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்திலே வந்து மறைவு பெற்று நீச்சமடைந்துள்ளார். மேலும் அவர் கேதுவுடன் இணைந்து அஸ்தங்கதம் பெற்றுள்ளார். சுக்கிர பகவான் பாதகஸ்தானத்தில் உள்ளார். நீங்கள் நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய, எடுத்த காரியங்களில் தொட்டது காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகமான நாளாக இன்று உள்ளது. உங்களது அபார திறமைகளால் உங்களது வாழ்வில் நீங்கள் உங்களது தொழிலிலும் வாழ்விலும் பல சாதனைகளை பெறுவீர்கள். உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் சிறந்த பல நல்ல தகவல்களை இன்று பெறுவீர்கள். உங்களுடைய தொழிலில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். உங்கள் அளவிற்கு இந்த தொழிலை யாரும் சிறப்பாக செய்ய முடியாது என்ற அளவிற்கு நீங்கள் செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் பகைமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களது குடும்பத்தில் ஒரு மிகச்சிறந்த சுப நிகழ்ச்சிகள் இப்பொழுது நடைபெறும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல்களில் இருந்த பல மனக்குழப்பங்கள் இன்று அகன்று மனம் தெளிவு பெறும். உங்களுக்கு உங்களது உடலில் அச்சுறுத்தக்கூடிய பல வியாதிகள் வந்திருந்தாலுமே அனைத்தும் இன்று குணமாகி உடல்நலம் பெற்று பூர்ண குணமடைவீர்கள். மேலும் உங்களது தொழிலில் இதுவரை இருந்து வந்த விரோதங்கள், எதிரிகள் விலகுவர். நீங்கள் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு மதிப்பான நாளாக இன்று அமைகிறது. உங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகளுக்காக நீங்கள் சிகிச்சை பெற்று வந்தால் நீங்கள் இப்பொழுது உங்களது மருத்துவ முறைகளை மாற்றி செயல்படுவது உங்களுக்கு இன்னும் சிறந்த பலனை அளிக்கக்கூடிய நாள். இதுவரை செய்து வந்த மருத்துவத்தை விட இப்பொழுது மாற்று மருத்துவம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் செய்வதை நீங்கள் கண்கூடாக இன்று காண்பீர்கள். அடுத்து நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஆனாலும் வில்லங்கமான சொத்துக்களை வாங்கும் நேரமும் இருப்பதால் நீங்கள் கவனமாக ஒரு நல்ல கருத்து ஒப்பீனியனை பெற்று நீங்கள் வாங்க வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வரவுகள் அதிகமாகவே இருக்கும். லாபங்கள் வியாபாரத்தில் அதிகரித்து காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது இல்லத்திற்கு முக்கியமான தேவைப்படக்கூடிய அனைத்து பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். ஆடம்பரமான பொருட்களை நீங்கள் வாங்காமல் இல்லத்திற்கு முக்கியமான பொருட்களை நீங்கள் வாங்குவதால் உங்களது குடும்பத்தினரிடம் அனைவருடனும் நீங்கள் மகிழ்ச்சியுடன் ஒற்றுமையுடன் சந்தோஷமான ஒரு அமைதியான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்வீர்கள்.
இன்றைய தினத்தில் மேலும் நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. மேலும் இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண் நான்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மேலும் இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலம் புதிய நோட் வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.
Thank you friends. Have a wonderful day.